அடுத்து இந்த 2-3 நாட்கள் விடுமுறை நாட்கள் வருகின்றது. நீங்கள் உங்களது சொந்த ஊருக்கு செல்வீர்கள். அப்படி இல்லை என்றால் நீங்கள் நண்பர்களது வீட்டுக்கு இப்படி எங்கேயாவது செல்வீர்கள், சுற்றுலா செல்வீர்கள். ஆனால் செல்லும்போது பஸ் வண்டிகளில், பேருந்துகளில் செல்லும்போது உங்களது பொதியை அல்லது பேக்கை உங்களிடமே வைத்திருங்கள். தற்போது பேக் திருடும் ஒரு புதிய ஒரு அணி அல்லது ஒரு கல்லியாக் என்று சிங்களத்தில் சொல்லப்படுகின்ற ஒரு திருடர் கூட்டம் செயற்படுகின்றதாம். பாருங்கள், இன்றைய மௌபிம பத்திரிகையிலே வெளியாகி இருக்கின்றது. கொழும்பின் துரகமன் என பஸ்வல மகின்கே கமன் மலு உஸ்ஸன கல்லியாக். அந்த உஸ்ஸன கல்லியாக் வந்து என்ன செய்கிறாருங்களாம், நீங்கள் பஸ்ஸில் ஏறி சரியான பஸ்ஸில் கூட்டமாக இருக்கும்போது நீங்கள் என்ஜினுக்கு மேலே வச்சுட்டு தான் போவீங்க. அந்த டிரைவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய என்ஜினுக்கு மேலே வச்சுட்டு உள்ளே போன பிறகு நீங்கள் பின்னாடி போயிடுவீங்க. ஆனால் பேக் எடுத்துகிட்டு அவர் இறங்கிடுவார். அதே போல் நீங்கள் கொஞ்சம் தூக்கமாக இருக்கும்போது பேக் வைக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டுகளில் உங்களது பேக் இருக்காது. எனவே மிக மிக கவனமாக இருங்கள், அவதானமாக இருங்கள். உங்களுடைய பயண பொதி எந்த இடத்தில் இருக்கின்றதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.